அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மரணத்திற்கு பின் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில இறுதியாக ஒரு இறந்தவருடைய அடக்கத்தலத்திலே வழிபாட்டு தலம், அதாவது தர்கா கட்டுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேற்றைய தினம் தகுந்த சான்றுகளோடு பார்த்தோம். அதுபோக ஒரு இறந்த அடக்கத்தலத்துக்கு மேலே கட்டிடம் கட்டுறது மாதிரி அந்த அடக்கத்தலத்தையே பூசுவது, அதையே உசத்தி கட்டுவது, அதற்கும் தடை இருக்கிறதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்ததாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயு ஜஸ்ஸஸல் கப்ரு, கபரு பூசப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். வ ஐ யுப்னா, கபரையே கட்டுறது இருக்குல்ல, கபருக்கு மேல பில்டிங் கட்டுறது வேற, கபரை கட்டுறது வேற, அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய Hadhees முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு ஹதீஸை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். ஒரு கபர்ல எந்த மண்ணை நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு மேல அதிகப்படுத்தக்கூடாது. தனியா கட்டுறதுன்னு சொன்னா வெளியே இருந்து சிமெண்ட், செங்கல் அதெல்லாம் வெளியே இருந்து தான் கொண்டு வர்றாங்க. ஆனால் ஒரு கபர்ல இருந்து மண்ணு எடுத்த மண்ணுக்கு மேல வலா யுசாது அலைஹி, அதுக்கு மேல ஜாஸ்தியாக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருப்பதும், கபருக்கு மேல எந்த ஒரு பொருளை கொண்டே கட்டுவதற்கு தடை இருப்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து இறந்தவருடைய உடல் சம்பந்தமான விஷயங்களை தான் நம்ம இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம். இறந்தவருடைய உடலை என்ன செய்யறது, குளிப்பாட்டுறது எப்படி, அடக்கம் பண்றது எப்படி, அந்த உடலுக்கு மேல என்னென்னலாம் செய்யறது என்பதை தான் நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். அடுத்ததாக இறந்தவருடைய ஆன்மா, இதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஓரளவுக்கு நம்ம சொல்லிட்டோம்.
அடுத்தபடியாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறந்தவருடைய ரூஹ் இருக்குல்ல, அந்த ரூஹ் என்ன செய்கிறது, இறந்தவனை எங்க போகுது, அப்ப கபூர்ல கொண்டு அடக்குறாம அங்க என்ன நடக்கிறது, அதுக்கு பிறகு மறுமையில் என்ன நடக்கிறது, இந்த விவரங்களை ஆன்மா சம்பந்தப்பட்ட ஒரு மனிதன் இறந்த பிறகு உடல் சம்பந்தப்பட்டதை அறிந்து கொண்டது போலவே அவனுடைய ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஆன்மாவை பற்றி, உயிரை பற்றி Islam த்தினுடைய பார்வை என்னவென்று கேட்டால், அது வந்து உங்களுக்கு புரியாது என்பதுதான் Islam த்தினுடைய பதில். திருமறை Quran ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வயஸ்அலூனக அனிர் ரூஹி, ரூஹை பற்றி, உயிரை பற்றி நபியே உங்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், உயிருண்டா என்ன என்று கேட்கிறார்கள். நீங்கள் பதில் சொல்லுங்கள், குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹு என்பது என்னுடைய இறைவனின் கட்டளைப்படி உள்ளது. வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்க குறைந்த அறிவுதான் கொடுக்க, இது விஷயமாக இந்த உயிர் விஷயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு குறைஞ்ச அறிவு தான் தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இருக்கிற அறிவை கொண்டு இந்த உயிர் என்னங்கிறத உங்களால கண்டுபிடிக்க இயலாது, அதை கொடுக்கல என்று அல்லாஹ் திருமறை Quran இல பதினேழாவது சூறாவுல எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது எப்ப இறங்குதுன்னு கேட்டா, சில யூதர்கள் யகூதிகள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அவங்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்க வர்றாங்க. என்ன கேள்வின்னா, இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறார். தூதர்னு சொன்னா நம்ம நம்ம வேதத்துல உள்ள மாதிரி, ஏன்னா அவங்க வேதங்கள்லயும் சில உண்மைகள் இருக்கிறது, நம்ம வேதத்துல உள்ள மாதிரி ஒரு உண்மையை சொல்றாரான்னு பார்க்கணும். அவங்க வேதத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த ரூஹுனா யாருக்கும் பதில் சொல்ல இயலாதுன்னு அவங்க வேதத்துல இருக்கிறது. அதனால முகமது போய் நம்ம கேள்வி கேட்போம், நம்மள்ட்ட உள்ளபடி கரெக்டா அவர் சொல்லிட்டாருன்னு சொன்னா அவரு கண்டிப்பா இறை தூதர் தான். இல்ல உன்னோட கொண்டு ஏதாவது சொன்னாருன்னு சொன்னா அவர் இறை தூதராக இருக்க மாட்டார்னு அவங்களா ஒரு மசூரா பண்ணி ஆலோசனை செய்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா அபுல் காசிம் மர் ரூஹ், அபுல் காசிமே முகமதே ரூஹ்னா என்ன என்று கேட்கிறார்கள். சக்கத்தை திடீர்னு கேட்டோம் ரசூலுல்லாஹ்க்கு ஆன்சர் இல்ல, மௌனமா இருக்கிறாங்க. ரூஹ்னா என்னன்னா அது வஹீல சொல்ல வேண்டிய விஷயம். அதனால என்ன பண்றாங்கன்னா, சரி இறைவன் அதுக்கு ஏதாவது ரிப்ளை தருவான், பதில் தருவான் என்பதற்காக வேண்டி சற்று நேரம் மௌனமாக இருந்தார்கள். இப்ப குல்த இன்னஹு யூஹா இலைஹி, அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து வஹி வருகிறது என்று நான் மனசுக்குள்ளே பேசிக்கொண்டேன். அப்ப வஹி வந்து முடிச்ச உடனே சொன்னார்கள், இந்த வசனத்தை வாசி காட்டுறாங்க. இந்த இதான் வந்திருக்கு, ரூஹை பத்தி ஒன்றை கேட்கிறாங்களா? எஸ் அலுனக்கானி ரூஹி, ரூஹை பற்றி உம்மிடத்திலே கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹு என்பது இறைவனுடைய கட்டளை பிரகாரம் உள்ளது, உங்களுக்கு குறைஞ்ச அறிவு தான் இது சம்பந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற விஷயங்கள்ல நீங்க கம்ப்யூட்டர் பண்ணலாம், விண்வெளி பயணம் எல்லாம் போகலாம், என்ன வந்தாலும் கண்டுபிடிக்கலாம். ரூஹுண்டா என்னங்கிற டாபிக்ல இறங்குனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுக்குரிய அறிவு இல்ல, கம்மியா தான் இருக்குது, விளங்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னதாக இந்த வசனம் இறங்குறது. இது புகாரியில நூத்தி இருபத்தி அஞ்சு, நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு, ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு இந்த வசனங்கள் இந்த இந்த நம்பர்ல உள்ள Hadhees ல எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன விளங்கிக்கிற வேண்டும் என்று சொன்னால், ரூஹ்னா என்ன, இதுல போய் நுழைஞ்சு யார் விளக்கம் சொல்ல வந்தாலும் சரி அவங்க குழப்புறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதை சொல்ல முடியலையோ, அல்லாஹ் எது உங்களுக்கு அறிவு இல்லை என்று சொல்லிவிட்டானோ, அது மாதிரி ரெண்டு விஷயம் இருக்குது மார்க்கத்துல. ஒண்ணு வந்து விதி, அதுல யார் விளக்கம் சொன்ன வந்தாலும் குழப்பித்தான் விட்டுருவாங்க. அல்லாஹ் சொன்னபடி நம்பிட்டு போயிடுறது ஈமானுக்கு அது பாதுகாப்பானது. ரெண்டாவது ரூஹுன்னா என்னன்னு நுழைஞ்சோன்னு வைங்களேன், ஒண்ணுமே பண்ணல. பெரிய பெரிய விஞ்ஞானி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி போயிட்டு பார்த்துட்டாங்க, ஒண்ணும் விளங்கல. ஏன் ஒரு பாக்குறோம், ஒரு மனிதன் வந்து இறந்து போறான்னு சொன்னா எல்லா பார்ட்ஸும் தேஞ்சு போய் உறுப்புலாம் தளர்ந்து போய் அப்படியே செத்துக்கிட்டு இருந்தாலாச்சும் அதுக்கு ஒரு அர்த்தமா சொல்லிட்டு போயிடலாம். இந்த மரணம் வரக்கூடிய டைப்பை பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு நூறு வயசுக்காரன் படுத்த படுக்கையில உட்காந்துக்கிட்டு பல்லுலாம் நல்லா இருக்கு, மெண்டு திங்கிறான், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இருபது வயசுக்காரன் பொசுக்குன்னு போயிடுறான். கண்ணு வட்ட கண்ணு நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, இதயம் நல்லா இருக்கு, நல்ல ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது, இப்பதான் செக் பண்ணிட்டு வந்த ஆஸ்பத்திரியில என்ன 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 வந்துட்டு இல்ல எல்லாம் இருக்குது. கழுத்தை அறுத்து ஒருத்தன் செத்துட்டாலாவது ஒரு காரணம் சொல்லலாம், கனெக்ஷன் இல்லாம போச்சுல அப்படின்னாலும் சொல்லலாம். எல்லா கனெக்ஷன் எல்லாம் கட்டாவல ஒழுங்கா தான் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பதில் யாருக்கு சொல்ல முடியும்? அல்லாஹ்வுடைய கட்டளை தாங்க. அதுக்கு ஒரே பதில் என்ன? கட்டளை இருந்தா இருக்கும், போண்டா போயிடும். இவ்வளவு நேரம் வரைக்கும் நீ இருக்கணும்னு அல்லாஹ்வுடைய ஆர்டர் ஆர்டர் தான் ரூஹ் என்பது. அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிற வரைக்கும் அந்த உயிருங்கிறது இருக்கும், போக சொல்லும் போது போயிருங்கிறதை தவிர வேற அறிவுபூர்வமான ஒரு பதிலை யாருமே சொல்ல இயலாது. அதனால சும்மா பொய்யான காரணங்களை சொல்லிக்கிறாங்க, ஹார்ட் அட்டாக் இருக்கிறாங்க, அப்படி ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிறாங்களே தவிர அதை யாராலையும் விடை சொல்ல இயலாது. இன்னும் சொல்ல போனா நீங்க பாருங்க, இந்த உயிரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நமக்கே சிலது ஒரு புரியாத ஒரு நிலைமையில சில வசனங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நமக்கு புரியாது, டீப்பா நுழைஞ்சோன்னா புரியாது. எப்படி சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹு யத்தவப்பல் அம்புஸ ஹீன மௌத்திஹா வல்லத்தி லம் தமுத் ஃபி மனாமிஹா. அல்லாஹ் வந்து உயிர்களை வந்து மரணிக்கும் போது கைப்பற்றிக் கொள்கிறான், தூங்கும் போதும் கைப்பற்றுறேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து மனிதனுடைய உயிரை எத்தனை தடவை கைப்பற்றினான்? ரெண்டு இடங்கள்ல கைப்பற்றிக் கொள்கிறான். ஒண்ணு வந்து செத்து போனான்ல, அவன் உடல்ல இருந்து உயிரை கைப்பற்றுறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன, தூங்குறான்ல அவங்கிட்ட இருந்து அல்லாஹ் உயிரை கைப்பற்றிக்கிறேங்கிறான். இப்ப யும்சிக்குல்லத்தி கலா அலைஹில் மௌத், மௌத்து என்று யாருக்கு தீர்மானித்து விட்டானோ அந்த உயிரை தன் கையில அல்லாஹ் வைத்துக் கொள்கிறான். உயிர் சிலல் உகிறா, இந்த தூக்கம் அல்லாஹ் விட்டான் பாருங்க, அந்த உயிரை திருப்பி தந்துடுறான். உயிரை எடுத்துட்டு போயிடுறான் அல்லாஹ். எந்த எதுக்கு மௌத்து என்று அல்லாஹ் முடிவு செஞ்சானோ அது தன் கையில வச்சுக்கிறான். எதுக்கு தூக்கம் முடிவு செஞ்சானோ அந்த உயிரை திருப்பி விட்டுறான் அல்லாஹ். இல்ல அஜலி முசம்மா, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது விட்டுறான். இன்ன பீதாலிக்கல் ஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்க.